இன்றைய இந்த வரவு செலவு, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான இந்த விஷயத்திலே பேசும் பொழுது இலங்கையினுடைய ஏற்றுமதி இறக்குமதியை பற்றி பேசினால் நான் நினைக்கின்றேன், ஏற்றுமதி வருமானம் இலங்கையிலே 3857 பில்லியன், இறக்குமதி 5685 பில்லியன். ஆகவே பற்றாக்குறையாக இருப்பது 1828 பில்லியன். ஆகவே எங்களுடைய தேவைக்கு நாங்கள் ஏற்றுமதியை செய்வதை விட இறக்குமதிக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்கின்றோம். இறக்குமதி தேவை ஏனென்றால் இந்த நாட்டிலே உற்பத்தி பொருட்கள், அதாவது சாப்பிட வேண்டிய பொருட்கள் எல்லாமே இன்று இறக்குமதி செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கின்றது. ஆனால் இதை அரசாங்கம் நினைத்தால், இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒரு திட்டம் இல்லாத காரணமாகத்தான் இவ்வாறு இறக்குமதி செய்யப்படுகின்றது. இதில் விசேஷமாக எனக்கு முன்பு பேசியவர்கள் போல உப்பு இந்த நாட்டுக்கு தேவை. ஆனால் அது இறக்குமதி செய்ய வேண்டிய அத்தியாவசியம் இருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதை முன்கூட்டி செய்திருந்தால் இந்த பிரச்சனை இருக்காது. ஆகவே இந்த நாட்டிலே அதாவது ட்வின் டெபாசிட் இருக்குது, எக்ஸ்போர்ட்லையும் இம்போர்ட்லையும், அதாவது பற்றாக்குறை இரண்டு விதமான இரண்டு பற்றாக்குறைகள் இருக்கின்றன. ஏற்றுமதியிலையும் பற்றாக்குறை இருக்கின்றது, இறக்குமதியிலையும் பற்றாக்குறை இருக்கின்றது. வரவு செலவு திட்டம் பற்றாக்குறை, பட்ஜெட் டெபிசிட்னு சொல்றோம். ஆகவே இந்த மாதிரியான நிலுவை செலுத்த வேண்டிய நிலுவையிலிருந்து வர்த்தக ரீதியாக தொடக்கின்ற பற்றாக்குறை ட்ரேட் பேலன்ஸ், ட்ரேட் டெபிசிட் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே பற்றாக்குறை இந்த நாட்டிலே இருக்கும் வரைக்கும் எங்களுடைய நாட்டை நாங்கள் அபிவிருத்தி செய்வது என்பது மிகவும் கஷ்டம். அதாவது ஒன்று, எங்களுடைய பட்ஜெட்லையும் பற்றாக்குறை வருகின்றது வருஷ வருஷம், அது ஏற்றுமதி இறக்குமதியிலையும் பட்ஜெட் பற்றாக்குறை வருகின்றது. ஆகவே இந்த ரெண்டு பற்றாக்குறையும் நீக்க வேண்டிய அத்தியாவசிய தேவை என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களிலே சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான், நாட்டிலே இவ்வாறான பண குறைபாடு ஏற்படுவதற்கு காரணம் ஊழல் நிறைந்து விட்டது, எல்லோரும் காசு அடித்து விட்டார்கள், அதனால் இந்த பற்றாக்குறை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இப்போ அதுவும் இல்லை. ஆகவே இந்த பற்றாக்குறையை நீக்குவதற்கான வியூகங்களை வகுக்க வேண்டும். அதுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்கணும். மிஸ் மேனேஜ்மெண்ட் இருந்தால் ஒரு நாளும் சரி வராது. ஆகவே அந்த மேனேஜ்மெண்ட்டை ஒழுங்காக செய்வதற்கு அரசாங்கம் முன்னிலை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டிலே இன்று அரசாங்க அதிகாரிகள் வேலை செய்வதற்கு பயப்படுகின்றார்கள்.
நாங்களும் ஏதோ தப்பி தவறி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா எங்களையும் கொண்டு உள்ளுக்கு போட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படுகின்றது. இன்று பிரதேச சபைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, பிரதேச தலைவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள், நகரசபை தலைவர் உருவாகி இருக்கின்றார்கள், மேயர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். இவர்களும் இப்பொழுது வேலை செய்ய பயப்படுகிறார்கள். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா எங்களை கொண்டு உள்ளே போட்டுருவாங்க, அதுக்கு பிறகு நாங்கள் யார்கிட்ட பதில் சொல்றதுன்னு. ஆனால் நேர்மையாக செய்ய வேண்டும், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் துணிஞ்சு செய்யக்கூடிய சில விஷயங்களையும் செய்வதற்கான அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். விசேஷமாக இன்று ஏற்றுமதி பொருளிலே மிக இலங்கையிலே ஒரு மிக விசேஷமான, அதாவது அத்தியாவசியமானது இன்று தேயிலை ஏற்றுமதி. இந்த தேயிலை ஏற்றுமதி இந்த நாட்டில் இன்னைக்கு குறைந்து வருகின்றது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஈரான் யுத்தம், இஸ்ரேல் யுத்தம் ஏற்பட்டதன் காரணமாக இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு போக வேண்டிய தேயிலை ஏற்றுமதி தடங்கலாக இருக்கின்றது. அதே போல ஆடை உற்பத்தி, இந்த நாட்டிலே ஆடை உற்பத்தி இரண்டாவது இடத்தை வகிக்கின்றது. இந்த ஆடை உற்பத்தி இன்று தடங்கலாக இருக்கிறதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு. ஆகவே இந்த அமெரிக்காவுடைய வரி விதிப்பு இன்று அரசாங்கம் பேசுவதாக சொல்லுகின்றால், ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையின் பிரதிபலிப்பு எங்களுக்கு காணவில்லை என்பதை தான் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். எதிர்காலத்திலே 44% தான் என்று சொல்லிவிட்டால் இந்த நாட்டினுடைய ஆடை தொழில் என்னவாக போகின்றது என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு முழுமையான பொறுப்பு வாய்ந்த அரசாங்கமாக செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தேயிலை ஏற்றுமதி இல்லாவிட்டால் இந்த தேயிலையை உற்பத்தி செய்கிற மக்கள் பல்வேறு துன்பங்கள் துயரங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு இன்று போதுமான சம்பளம் கிடைக்கவில்லை. அரசாங்கம், ஒவ்வொரு அரசாங்கமும் சொல்லுகின்றது 1700 ரூபா நாங்கள் கொடுப்பார்கள் சொல்லிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் 1350 ரூபாய்க்கு மேலே அந்த சம்பளம் போகவில்லை. ஆகவே இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது, உங்கள்கிட்ட தான் கேட்கணும். ஆகவே அந்த 1700 ரூபா சம்பளம் இன்று அது கூட பத்தாது. ஏன்னா இன்னைக்கு உப்பு 200-300 ரூபாய்க்கு போயிருச்சு, தேங்காய் 200-300 ரூபாய்க்கு போயிருச்சு. ஆகவே இந்த சூழ்நிலையிலே மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போவது மிக மிக கஷ்டமாக இருக்கின்றது. ஆகவே இதற்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் தேயிலை ஏற்றுமதியை தடை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை அல்லது தேயிலை தோட்டங்களை பராமரிக்காமல் அதை வீணாக்குவதற்கு எடுக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எப்போதுமே எதிர்த்து வருகின்றோம் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல ஏற்றுமதி வருமானம் இந்த நாட்டிலே வந்துவிட்டால் நான் நினைக்கிறேன் ஓரளவு பேலன்ஸ் பண்ணலாம். இன்று 18% வரி விதிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த 18% வரி விதிப்பை யார் கட்டுறது? சாதாரண பொதுமக்களிடம் இருந்து அந்த வரி விதிப்பு போகும். ஆகவே பொதுமக்களுடைய பிரச்சனையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது அந்த அந்த பிரச்சனையை தெரிந்தால் மட்டுமே இதற்கான பிரச்சனையும் எங்களை செய்ய முடியும். இன்று ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், சில வாகனம் இறக்குமதி செய்ததனால் இலங்கையிலே டாலர் குறைந்து கொண்டு வருகின்றது என்று. இப்போ இந்த டாலர் குறைந்து கொண்டு வந்தால் எதிர்காலத்திலே சாப்பாட்டு பொருளை வாங்குவதற்கான விஷயங்களை தடுப்படும். கடந்த காலங்களிலே டாலர் இல்லாத பொழுது இந்திய அரசாங்கம் தான் 400 பில்லியன் ரூபாய் இந்த 4 பில்லியன் இலங்கைக்கு உதவி செய்து உடனடியாக அந்த எங்களுடைய பசியை நீக்குவதற்கான வேலைகளை செய்தது. ஆகவே மீண்டும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை உருவாக்கி விடக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இதை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நாட்டில் உள்ள விவசாயிகள் இன்று பல்வேறு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு மத்தியிலே செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த கிழங்கு, அதே போல வெங்காயம், அரிசி, உப்பு, மீன், கருவாடு போன்ற பொருட்கள் இன்று நாட்டிலே அதாவது உற்பத்தி செய்யும் பொழுது கிழங்கை இறக்குமதி செய்வது, வெங்காயம் உற்பத்தியாகும் பொழுது வெங்காயத்தை இறக்குமதி செய்வது, அரிசி உற்பத்தி ஆகும் பொழுது அரிசியை இறக்குமதி செய்வது, மீன் கருவாடு இந்த நாட்டிலே இருக்கும் பொழுது வெளிநாட்டிலிருந்து கொண்டாடுவது, இது இவ்வாறான இந்த விவசாயிகளுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுக்கும். அதை யாருமே இங்கே பேசுகிறார்கள், நாங்கள் சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள் கன்சியூமருக்கு நாங்கள் குறைச்சி கொடுக்கணும். உண்மை, அது நாங்கள் இல்லைன்னு சொல்லல, கன்சியூமருக்கு குறைச்சி கொடுக்கத்தான் வேணும். ஆனால் உள்ளூர் உற்பத்தியை நீங்கள் ஒழுங்காக செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் விவசாயம் இல்லாமல் போயிடும், கடற்தொழிலும் இல்லாமல் போயிடும், உப்பும் இல்லாமல் போயிடும். அப்படின்னா நாங்கள் எல்லாமே இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இந்த சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதுபோல இந்த நாட்டினுடைய இன்னைக்கு என்றது மக்களால் வெளிநாடுகளால்
Honorable V. Radhakrishnan, you have 2 more minutes.
பேசப்படுகின்ற ஒரு விஷயம்தான் இந்த செம்மணி மனித படுகொலை புதைக்குழி என்று சொல்லப்படுகின்ற விஷயம். ஆகவே அது இன்று இந்த நாட்டிற்கும் அல்ல சர்வதேசத்திற்கும் இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் உள்ளூரிலே அதை பற்றி அலட்டிக் கொள்வதே இல்லை. அது கடந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்ல, அது அப்படி அல்ல. இந்த அரசாங்கமும் இதுக்கு பொறுப்பு கூற வேண்டும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் பொறுப்பு கூற வேண்டும். ஆகவே இந்த அரசாங்கம் இன்று இந்த செம்மணி புதைக்குழிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 42 உடலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. ஏதோ ஒரு கருவியும் கிடைத்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இதற்கெல்லாம் அரசாங்கம் பொறுப்பு சொல்ல வேண்டும், தட்டி கழிக்க முடியாது. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்தில் இருக்கின்றது. யார் அதை செய்தார்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும். அவர்களுக்கு சுயமான சிந்திப்பதற்கு அல்லது செயல்படுவதற்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் மீண்டும் ஒரு கலவரம் உண்டாகுமா என்பது சந்தேகமும் எங்களுக்கு எழுபடுகின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலை மீண்டும் உருவாக்கி விடாதீர்கள். இப்பொழுது NPP அரசாங்கம் சகல மக்களும் எல்லாம் ஒன்னா சேர்வோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை மீண்டும் உருவாக்கி விடாதீர்கள். ஏனென்றால் காணாமல் போனவர்கள் தான் இப்பொழுது எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுகின்றார்கள் என்பது ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. ஆகவே இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு ஹட்டன் அத்தியாபனம், அதாவது கல்வி வலயத்திலே ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது ஹட்டன் கல்வி வலயம் கிட்டத்தட்ட 159 தமிழ் பாடசாலைகளை கொண்ட ஒரு கல்வி வலயமாக இருக்கின்றது. அதிகமான 100க்கு 80% தமிழ் பாடசாலைகளை கொண்ட ஒரு கல்வி வலயமாக இருக்கும்போது அதிலே இருக்கின்ற தமிழ் வலய கல்வி பணிப்பாளரை அகற்றிவிட்டு புதிதாக சிங்கள வலய கல்வி பணிப்பாளரை போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பெரும்பான்மையான மக்கள் வசிக்கின்ற இடத்திலே இவ்வாறான விஷயங்கள் ஈடுபடுவது மீண்டும் இந்த நாட்டிலே இனப்பிரச்சனைக்கு ஒரு வித்திடுகின்ற ஒரு காரணமாக அமையும். எங்களிடையே இனப்பிரச்சனை இல்லை என்று நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் அதிலே நடைபெறுகின்ற விஷயங்களுக்கு இந்த அரசாங்கம் அதை பொறுப்பு சொல்ல வேண்டும். அந்த கல்வி காரியாலயம் மத்திய மாகாண பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.